வணக்கம். இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்பமே சூழ எல்லோரும் வாழ்க. மறுபடியும் உங்கள் அனைவருக்கும் அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். ஒரு நிமிடம் எல்லோரும் வாழ்க, இன்பமாய் வாழ எல்லோரும் வாழ்க என்று ஒரு நிமிடம் அனைவரும் வேண்டிக் கொள்ளுங்கள். காரணம் என்னன்னா, இந்த வருடத்தினுடைய கதாநாயகர் யாரு? செவ்வாய் பகவான் ராஜா. மந்திரி யாரு? சனி பகவான். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா என்ன செய்வாங்கன்னு ஒரு நாலு வீடியோக்கு முன்னாடியே போட்டுட்டேன். அதுக்கு ஒரு பிள்ளையார் சொல்லி ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. அதாவது நேற்று நைட்டு வருஷப்பிறப்பு ஆரம்பிச்சிருச்சு. அந்த அடிப்படையில் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்ததுனால உலகத்திலே ஒரு மாற்றம் உண்டாயிருக்கு. எப்படின்னா, சம்பந்தமே இல்லாமல் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் சம்பந்தமே இல்லை. ஆனால் மற்ற நாடுகளில் போர் புரிகிறது சம்பந்தமே இல்லாமல் இவங்களுக்கு வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஸோ என்ன ரீசன் நம்மளுக்கு தெரியாது. காரணம், ஒரு பிரெயினில் உருவாக்கிரும். அதாவது எல்லாமே நம்மதே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். எதுவுமே நம்ம அல்ல, எல்லாமே பிரபஞ்சம், எல்லாமே பிரபஞ்சம். நம்ம ஒரு சாதாரண பம்பரம், நம்மளை ஆட்டி வைக்கிறது இறைவன். அது தெரியாம நான் தான் செஞ்சேன், நான் தான் செஞ்சேன், எல்லாமே நான், வெற்றிக்கு காரணம் நான், வெற்றிக்கு காரணம் நான் அப்படின்னு நினைக்கிறோம். அது இல்லவே இல்லை. ஆனால் நம்ம எந்த அளவுக்கு இறைவனுடைய அருளை பெறுகிறோமோ அவர் ஒரு சதவீதம் நம்மளுக்கு ஒரு பத்து சதவீதம் நம்மளுக்கு அறிவை கொடுத்து ஒரு நல்வாழ்வைக்கு வழிகாட்டுவார். அந்த அடிப்படையில் இந்தியா உலகம், இந்தியா ஒரு ஆன்மீக நாடு அப்படின்னு அமெரிக்க ஜனாதிபதி, முன்னாள் ஜனாதிபதி ஒபாமா நம்மளுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, எல்லா நாடுகளும் இன்னைக்கு இல்லை, ஏற்கனவே கொடுத்துட்டாங்க. ஒரே வார்த்தை, ஒரு சாதாரண பரதேசி மாதிரி போய் நின்றவர் யார்? சுவாமி விவேகானந்தர். அமெரிக்கா வல்லரசு நாடு, அந்த வல்லரசு நாட்டையே பிரமிக்க வச்சாரா இல்லையா? உலக அரங்கையே மெய்சிலிக்க வச்சாரா இல்லையா? ஒரே வார்த்தை, சகோதர சகோதரிகளே அப்படின்னார். எல்லார் கண்ணிலையும் ஆனந்த கண்ணீர் வந்துச்சா வரலையா? அதே மாதிரி எல்லா நாடு, அதாவது எல்லா நாடுகளும் ஒன்றா சேர்ற இடத்துல வாயில்ல என்ன எழுதியிருக்காங்க? வாயில் கதவுல யாதும் ஊரே யாவரும் கேளீர். யார் எழுது, யார் இதை உருவாக்குனது? யார்? தமிழர். ஸோ இதிலிருந்து என்ன தெரிஞ்சுக்கிறது?
இந்தியா ஒரு ஆன்மீக நாடு, அது தமிழரின் பங்கு அதிகம். அந்த அடிப்படையில் நம்ம இன்னைக்கு என்ன செய்கிறோம்? நல்லவன் நம்மளை எதிர்க்கக்கூடிய எதிரியாக இருந்தாலும் நம்மளை எதிர்க்கக்கூடிய எதிரியாக இருந்தாலும் அவனும் நல்லா வாழணும், அவனுக்கு நல்ல புத்தி வேணும் அப்படின்னு வேண்டிக்கிருவோம். காரணம், அவன் ஒரு தப்பு பண்ணிட்டான்னு வச்சுக்கிறீங்களே, அது நம்மளுக்கும் பாதிப்பு வந்துடும். ஸோ அந்த அடிப்படையில் எல்லா நாடுகளும் அமைதியாக வாழணும் அப்படின்னு ஒரு நிமிஷம் நம்ம வேண்டிக்கிருவோம். காரணம், இந்த வருடத்தினுடைய ராஜா செவ்வாய் பகவான், மந்திரி யாரு? சனி பகவான். சகுனியும் துரியோதனனும் ஒன்னா சேர்ந்தா என்ன ஆகும் பார்த்துக்கிறீங்க. ஸோ உலகத்தையே ஒரு லெவல் பண்ண காத்திருக்காங்க. அதுக்கு நேற்றே ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்கெல்லாம் நம்ம எல்லாரும் ஒவ்வொரு துளியாக அருளை வேண்டிக்கிட்டோம்னா இந்த ஒவ்வொரு துளி மழை துளியாக மாறி வெள்ளமாக மாறி அந்த வரக்கூடிய நெருப்பை அணைக்கணும். அந்த விஷம்ங்கிற போருங்கிற ஒரு இதுகளை பூராத்தையும் அமர்த்துறதுக்கு நம்ம அதுக்கு ஒரு தூண்டுகோலாக இருக்கணும். அதுக்கு நம்மளுடைய தமிழன் பங்கு, தமிழன் பவன் நம்ம சேலனுடைய பங்கு முக்கியமாய் அமையணும் வேண்டிக்கிறேன். அது மட்டும் இல்லை, தயவு செய்து இந்த வருஷம் யார் எதிரியாக இருந்தாலும், குடும்பத்தில் அண்ணன் தம்பி மாமன் மச்சினன் யாராக இருந்தாலும் சொத்து பிரச்சனை தயவு செய்து வரும். ஆனால் துன்பம் வராமல் பார்த்துக்கிறீங்க. இந்த வருஷம் மட்டும் சொத்து பிரிக்கிறதுல இறங்காதீங்க. இறங்குனா சம்பந்தமே இல்லாமல் ஒரு கழகத்தை உண்டு பண்ணி சண்டை வம்பு தும்பு போலீஸ் ஸ்டேஷன் அங்கே இங்கே போக வச்சிருவாங்க. கிரக நிலை சரியில்லை. அதனால தயவு செய்து கொஞ்சம் பொறுமையா இந்த வருஷம் சொத்து பிரச்சனையில தலையிட வேண்டாம் அப்படின்னு உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் எங்கள் வீட்டிலே இந்த வருஷம் சொத்து பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே. ஸோ இதிலிருந்து நீங்கள் என்ன செய்யறீங்க, ஒரு அதாவது கொஞ்சம் கொஞ்சம் பொறுத்து செய்யுங்க, கொஞ்சம் அமைதியாக இருந்து செய்யுங்க. சரியா? ஒன்றுக்குள்ள ஒன்று மோட்டிவ் வரும். மோட்டிவ் வர்றதுக்கு உள்ள சந்தர்ப்ப சூழ்நிலை இயற்கையிலே அமைஞ்சிருக்கு. அதுலேருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு இறை வழிபாட்டில் எல்லோரும் இறங்குங்க. அப்புறம் ஒரு முக்கியமான செய்தி என்னென்னா அப்படின்னா, இந்த உலகத்தில் அமைதிக்கு ஒரு நிமிடம், அதாவது நம்மளுடைய இது நம்மளும் நல்லா இருக்கணும், மற்றவங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னா தினசரி அதிகாலையில் மேக்சிமம் யாருமே நான் கோயிலுக்கே போக மாட்டேன், சாமியே இல்லை அப்படிங்கிறவங்க கூட எந்திரிச்சு உட்காந்து அமைதியாக உட்காந்து, நீங்கள் கோயிலுக்கு போகலினாலும் தெய்வம் இல்லைன்னு சொன்னாலும் கொஞ்சம் அமைதியாக உட்காந்து ஆழ்நிலையில் நாலரை டு ஆறு காலையில் அமைதியாக உங்களை நீங்களே உங்கள் மூச்சு காற்ற, மூச்சு நம்ம உடம்புக்குள்ள எப்படி போகுது அப்படிங்கிறத மட்டும் கவனிங்க, வேற எதுவும் செய்ய வேண்டாம். அது உங்களை சரி பண்ணிடும். ஸோ இந்த வருஷம் எல்லோரும் இன்பமாய் வாழ இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.